இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பலாப்பழத்தை பற்றினதுதான். நான் வந்து பலாப்பழம் வீடியோ போட்டப்ப நிறைய பேர் வந்து பலாப்பழத்தோட விதை கிடைக்குமா, அவங்களுக்கு நடுறதுக்காக அந்த மாதிரி விதை தருவீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பலாப்பழத்துல எல்லாம் வந்து விதை எடுத்து நம்ம வந்து நட்டாச்சுன்னா கண்டிப்பா எக்ஸாக்டா அதே இனம் வராது. பலாப்பழம் பார்த்தீங்கன்னா நானும் நிறைய பலாப்பழம் சாப்பிட்ருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது அதே மாதிரி எல்லாம் சொல்லவே முடியாது. இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வேணும்னா நர்சரியில கிராஃப்டிங் எல்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க. நான் இப்ப விதை தார தந்துருவேன். இந்த மரம் பார்த்தீங்கன்னா வந்து ஏழு வருஷம் ஆகுது. இதுதான் இப்பதான் ஃபர்ஸ்டா ஒரு சக்கை வந்து வெட்டி இருக்கோம் பலாப்பழம். இதே மாதிரிதான் நான் வந்து தார விதையை நீங்க வந்து துளுக்க போட்டு ஏழு வருஷம் காத்திருப்புக்கு பின்னாடி தான் இதே மாதிரி பலாப்பழம் வெட்ட முடியும். அந்த நேரத்துல நான் தந்த அதே வெரைட்டியான்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை, பைல ஒன் பர்சன்டேஜ் அதே ஏன்னா வந்தா உண்டு. அதனால பெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த செவ்வருக்கை இந்த மாதிரி எல்லாம் நிறைய டைப் எல்லாம் நர்சரிகள்ல இருக்கு. அதையே வாங்கி வைக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இப்ப இந்த பலாப்பழத்தை வந்து வெட்ட போறேன். வெட்டி பார்த்தாதான் தெரியும் இது என்ன மாதிரி இனமா இருக்குன்னு சொல்லிட்டு. முக்கியமா சக்கையில பாத்தீங்கன்னா வந்து வறுக்க கூளம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு உண்டு. முக்கியமா நாங்க சொல்றோம் அதுல வந்து வறுக்க தான் பழம் சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். சக்கை வெட்டியாச்சு. பாத்தீங்கன்னா சக்கை நல்லா விளைஞ்சிருக்கு. விதையெல்லாம் பார்த்தாலே தெரியும். ஆனா வந்து பழுக்கல. இது வந்து எங்கிட்ட உள்ள டைப்பே இல்லை. இது வந்து புதிய ஒரு வெரைட்டி மாதிரி இருக்கு. நல்லா பழுக்கும் போதுதான் இது வந்து வறுக்கையா கூழ என்னன்னே தெரியும். ஏழு வருஷம் காத்திருப்புக்கு பின்னாடி ஒரு சக்கை வெட்டியாச்சு.